கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. வேத சாட்சிகளின் இரத்தம் விசுவாசத்தின் வித்து என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் நினைவு கூறுகின்ற வேத சாட்சிகள் எப்படி கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்தி தன் இன்னுயிரை தந்தார்கள், அதன் வழியாக எப்படி கொரியா தேசத்திலே விசுவாசம் மலரத் தொடங்கியது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். சகோதர சகோதரிகளே, பலருடைய இரத்தம் சிந்துதலினால்தான் இந்த விசுவாசமானது பல இடங்களில் பரப்பப்பட்டு வந்திருக்கிறது. நாமும் கூட இந்த நாளில் கிறிஸ்துவினுடைய ஒரு சாட்சியாக வாழ அழைக்கப்படுகிறோம். அந்த சாட்சிய வாழ்வு என்பது நாம் பேசுகின்ற உண்மையில் இருக்கிறது, நாம் காட்டுகிற அன்பில் இருக்கிறது, இரக்கத்தில் இருக்கிறது, நாம் செய்கிற உதவியில், நன்மையில் அடங்கி இருக்கிறது. அதன் வழியாக நாமும் கூட கிறிஸ்துவுக்கு இந்த உலகத்தில் ஒரு சாட்சியாக வாழ முடியும். சகோதரனே, சகோதரியே, இறை ஆட்சியை இந்த உலகத்தில் கட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பு திருமுழுக்கு பெற்றிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் இருக்கிறது. நாம் யாரிடத்திலும் போய் மதமாற்ற வேண்டிய அவசியமில்லை. யாரையும் போய் என் மதத்திற்கு வாங்கள் என்று இழுத்து கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை. மாறாக நம்முடைய நல் வாழ்க்கையின் வழியாக, நல் சொல்லின் வழியாக, நற்சொற்களின் வழியாக பிறருடைய மனதை மாற்ற முடியும், பிறரை கவர்ந்து இழுக்க முடியும். நல்ல மதிப்பீடுகளின்படி, கிறிஸ்தவ மதிப்பீடுகளின்படி வாழ்வதின் வழியாக ஒருவர் மற்றவரை அரவணைக்க முடியும். அந்த அரவணைப்பின் வழியாக, அந்த அன்பு காட்டுதலின் வழியாக, அந்த இரக்கச் செயல்களின் வழியாக கிறிஸ்துவை நாம் அறிவிக்கின்றோம். இறை ஆட்சியை இந்த உலகத்தில் கட்டி எழுப்புகிறோம். அதற்கான அருள் உதவிகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாளில் செபிப்போமாக. ஆமீன்.